ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீர தேவனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் திருச்சீரலைவாய் என்னும் பதியில், திருச்செந்தூர் பதியில் முருகப்பெருமானை பற்றி வர்ணிக்கின்றார் நக்கீர தேவனார். அங்கே முருகனுடைய இரண்டு முகங்களை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். அதாவது இந்த மாயுருள் ஞாலம் விளங்குவதற்காக ஒளிபரப்புகின்றது ஒரு முகம், மற்றொரு முகமாவது ஆர்வலர்கள் ஏத்த இனிது ஒழுகி அமர்ந்து இனிது காதலாகி கசிந்து அவர்களுக்கு வரம் கொடுத்து அன்பர்களை காப்பாற்றுகின்றது ஒரு முகம். இன்றும் மீன் மீது இருக்கக்கூடிய நான்கு முகங்களையும் பார்ப்போம். மூன்றாவது முகமாக நக்கீர தேவனார் கூறுகின்றார், ஒரு முகம் மந்திர விதியின் மரபு ஒளி வழா அந்தணர் வேள்வி ஓக்குமே. ஒரு முகம் மந்திர விதியின் மரபு ஒளி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்குமே. அந்தணர்கள் என்றால் அறவோர்கள், அந்தத்தை அணபுவர்கள் என்று நச்சினார்க்கினியார் பரிமேலழகர் உரை. அதாவது செந்தன்மை, அந்தணர் என்போர் அறவோர், மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலார் என்று வள்ளுவர் வாக்கு. அப்படிப்பட்ட அறவோர்கள் மனதில் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் எல்லா ஜீவராசிகளையும் ஒன்றாக பாவித்து எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல உல உள்ளத்தை படைப்பவர் படைத்தவர்கள் அந்தணர்கள். அது பிறப்பால் வருவது அல்ல, அவர்களுடைய வழக்கத்தினால், அவருடைய பழக்கத்தினால், ஒழுக்கமான வாழ்க்கை முறையினால் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அந்த ஸ்தானம். அப்படிப்பட்ட அந்தணர்கள் முறையாக வேதம் ஓதி இறைவனை வழிபடுகின்றார்கள். அந்த வேதத்துக்கு எம்பெருமான் முருகன் காவலாக இருக்கின்றானாம். அந்தணர் வேள்வி ஓர்க்குமே, அந்த வே வேள்வியை ஏற்றுக்கொள்கின்றான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அந்த காவல்காரனாக இருக்கின்றான் முருகப்பெருமான். இதை அருணகிரிநாத சுவாமிகளும் திருச்செந்தூர் திருப்போயில் கூறுவார். முந்து தமிழ் திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 சென்றேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத்தோகை என்று அந்த திருப்புகழ் வரும். அங்கே கூறுவார், அந்தன் மறை வேள்வி காவற்காரா செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரா அந்த வெகுவான ரூபக்காரா முடி மேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரா துங்கரண சூர சூரைக்காரா அந்தன் மறை வேள்வி காவற்காரா என்று முருகனை அழைக்கின்றார் அருணா சுவாமிகள். இங்கே ஒரு முகம் எந்தவித தவறும் இல்லாமல் குற்றம் இல்லாமல் ஒழுக்கத்துடன் இருக்கும் அந்தணர்கள் வேத முறைப்படி அங்கே ஆகுதி வளர்த்து வேள்வியை செய்கின்றார்கள். அதை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அனுகூலம் ஆக இருந்து அவர்களுக்கு அருள் புரிகின்றது ஒரு முகம். திருஞான சம்பந்தர் இந்த வேத மந்திர நெறி அங்கே நெறிப்படி ஒழுக்க நெறியோடு சமமான மனநிலையுடன் இந்த வேள்விகளை செய்து உலகத்தின் ரட்சைக்காகவும் உலகத்தின் நன்மைக்காகவும், தனி மனித வெறுப்புக்காக அல்ல, இது உலகத்தின் நன்மைக்காக, மழை பொழிவதற்காக, அரசன் நன்றாக ஆட்சி முறையோடு ஆட்சி செய்வதற்காக, மக்கள் எந்த நோய் நொடியின்றி வாழ்வதற்காக, எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைப்பதற்காக, மக்கள் மனதில் சந்தோஷமாக வாழ்ந்து ஒழுக்கமான நிலையில் வாழ்வதற்காக, இறை பொருளை அறிந்து உண்மையை அறிந்து அந்த இறை சிந்தனையுடன் தங்கள் தொழில்களை செய்வதற்காக மற்றவர்களுக்காக வாழ்பவன் அந்தணன். அப்படி அப்படிப்பட்ட அந்தணர்களை பற்றி திருஞான சம்பந்தர் கூறுகின்றார். அவர்கள் இந்த வேள்வியை எழுப்பி முறையாக வேதத்துடன் வேதம் ஓதி வேள்வியை எழுப்பி கலி வாராமல் காத்து ரட்சிக்கின்றார்களாம் தில்லைவாழ் அந்தணர்கள். கற்று ஆங்கு எரி ஓம்பி கலி வாராமே செற்றார் தில்லைவாழ் அந்தணர்கள் என்று சம்பந்தர் வாக்கு. அதுபோல் இந்த அந்தன் மறை வேள்வியை முருகப்பெருமான் காத்து ரட்சித்து அதை ஏற்றுக்கொள்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு முகம் அந்த வேலையை செய்கின்றது. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் து தெய்வதாம் தத் மந்திரம் சர் பிராமணாதீனம் பிராமணோ மம தேவதா என்பது கண்ணபிரான் வாக்கு. இந்த உலகம் ஆகப்பட்டது தெய்வம் கட்டுப்பட்டு இருக்கின்றது, தெய்வத்தினால் கட்டுப்பட்டு இந்த உலகம் இயங்குகின்றது. ஆனால் தெய்வமோ மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றது வேத மந்திரங்களுக்கு. ஆனால் வேத மந்திரங்களோ உண்மையான ஒழுக்கமான தூய மனதுடைய அந்த பிராமணன் வாக்கில் அந்த வேத ஒலிகள் மந்திரங்கள் கட்டுப்பட்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த அந்தணனுக்கு நான் கட்டுப்படுவேன் என்று ஜெகத் பரமகுரு, எல்லாருக்கும் குருவான ஆதிகுருவான கிருஷ்ண பரமாத்மா கூறுகின்றார் பகவத்கீதையில். அப்படிப்பட்ட அந்த ஒரு முகம். மூன்றாவது முகம் மேலும் கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். நான்காவது முகம், ஒரு முகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடி திங்கள் போல் திசை விளக்குமே. ஒரு முகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடி திங்கள் போல் திசை விளக்குமே. இங்கே ஒரு முகம் திங்கள் என்றால் சந்திரன், சந்திரன் போல் பிரகாசமாக குளிர்ந்து, தன் தன் என்றால் குளிர்ச்சி, தன்னென்று குளிர்ச்சியான முகத்துடன் திசை தெரியாமல் விளக்கம் புரியாமல் இருக்கும் பொருட்களை விளக்கி கொண்டிருக்கின்றதாம் ஒரு முகம். அங்கே திருப்பரங்குன்றத்தில் வலன் ஏர்வு திரிதரு ஞாயிறு என்றார். சூரியனோடு ஒப்பிட்டார் முருகப்பெருமானை. இங்கே திருச்செந்தூரிலோ திருச்சிரளவாயிலோ ஞான சந்திரனாக குளிர்ச்சியை தரும், அன்பர்கள் உள்ளத்தில் இருக்கும் மயக்கத்தை போக்கி தன்மையான குளிர்ச்சியான ஞானத்தை தரக்கூடிய அந்த ஞான சந்திரனாக இருக்கே விளங்குகின்றான் முருகப்பெருமான். ஒரு முகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடி திங்கள் போல் திசை விளக்குமே. இது என்ன எஞ்சிய பொருள்கள்? ஒரு நூல்களிலும் எந்த நூல்களில் கற்றும் பெரியோர்களிலும் கேட்டும் தெரியாமல் இருக்கும் விஷயங்கள். இப்போது நமக்கு விளக்க முடியாது, தெரிய தெரியாத விஷயங்களை நாம் நல்ல சாஸ்திரங்களை கொண்டு அறிவோம். இது செய், இதை செய்யாத என்பது சாஸ்திர விதி. இல்லாவிட்டால் தக்க குரு ஆசானை அணுகி அந்த சந்தேகங்களை கேட்போம். அந்த குருவுக்கும் தெரியவில்லை என்றால் குருவுக்கும் குருவாக இருக்கும் ஞான குருவை அணு அணுகி நம்முடைய நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்தி அமைதி பெறலாம். அதுவும் நடக்கவில்லை என்றால் எல்லாவற்றுக்கும் குருவாக குருபரனாக இருக்கும் முருகப்பெருமான் அவன் எல்லா விஷயங்களிலும் இந்த மாதிரி சாஸ்திரம், குரு, ஞான குரு எங்கு போயும் விளங்க முடியாத அந்த நுட்பமான விஷயத்தை முருகப்பெருமான் விளக்குவதற்கு திங்கள் போல் ஒரு முகத்துடன் காட்சியளிக்கின்றான் திருச்செந்தூரில். பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு என்பது வள்ளுவர் வாக்கு. அப்படிப்பட்ட செம்பொருள் மெய்ப்பொருள் தத்துவத்தை விளக்குவது முருகப்பெருமானின் ஒரு முகம். அப்படிப்பட்ட சந்திரன் போல் திசை விளக்குமே. அருணா சுவாமிகளோ திருப்புகழில் கூறுவார், முத்திக்கு வித்து என்று முருகன், முருகன் தான் இந்த மோட்சத்துக்கு வித்து, அவனே மோட்சத்துக்கு வழிகாட்டி. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வணங்கி குருபரா எனக்கு உண்மை தத்துவத்தை விளக்கு என்று பணிந்து கேட்டாராம் ஈசனார். முத்திக்கு வித்து குருபரா என ஓதும் முக்கட்பர மர்க்கு சுருதியின் ஸ்ருதியின் முற்பட்டது கூறினானாம். அதாவது சுருதியின் தொடக்கத்தில் இருக்கும், முடிவில் இருக்கும், நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிரணவ மந்திரம். யோ வேதாஸ்வர புரோக்தா வேதாந்தே ச பிரதிஷ்டிதா. அப்படிப்பட்ட அந்த பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை முருகப்பெருமான் ஈசனாருக்கு உபதேசம் செய்தான். அதை அருணா அப்படி ஞான குருவாக இருந்து குருபரனாக இருந்து அப்படி ஈசனாருக்கு அருள் புரிந்தான். அப்படிப்பட்ட முகத்துடன் குருபரனாக இங்கே திருச்செந்தூரிலே காட்சியளிக்கின்றான். முத்தை திருபத்தி திருநயத்தி கிரஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்துவர்க்க தமரரும் அடிபேண.
முற்பட் முற்கட் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து கற்பித்தவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அந்த ஐந்தாவது நான்காவது முகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடி திங்கள் போல் திசை விளக்கி கொண்டிருக்கின்றது திருச்செந்தூரிலே. ஐந்தாவது முகம் ஒரு முகம். இந்த ஐந்தாவது முகம் என்ன பண்ணுகின்றதாம், போர்க்களத்தில் எதிரிகளை துவம்சம் செய்து, இந்த சூர படைகளை துவம்சம் துவம்சம் செய்து, தாரகாசுரன், சூரன், சிங்கமுகன், யானைமுகன் எல்லாவரையும் துவம்சம் செய்து அந்த களத்திலே அந்த துர்க்கைக்கு அந்த சூர உடல்களை கள பலியாக கொடுத்து அங்கே கள வேள்வி செய்கின்றதாம் ஒரு முகம். அதாவது இங்கே அழகாக கூறுகின்றார் நக்கீர தேவனார், ஒரு முகம் செருணர் தேய்த்து செல் சமம் முறுக்கி கருவுக்குள் நெஞ்சம்மோடு களம் வேற்றன்றே. செருணர் என்றால் எதிரிகள், அந்த அசுர படைகளை தேய்க்கின்றாராம், அப்படியே தடமில்லாமல் அழித்திடுவார் முருகப்பெருமான். அதனால் முருகன் அடியார்கள், அதாவது நல்லவர்களை மேலும் துன்புறுத்தும் பொழுது அந்த நல்லவர்களின் தர்மம் அவர்களுக்கு துணையாக வருகின்றது. முருகன் அடியார்கள் எத்தனையோ முறை எந்தவித எதிர்பாராமல் எதிர்பாராமல் எதிர்பார்ப்பும் இல்லாமல் முருகா முருகா என்று கூறி வருகின்றார்கள். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உரிக்கும், நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் என்று கூறுவது போல் திருப்புகழ். ஆனால் அதற்கு மற்றொரு இது ஒரு விஷயம் இருக்கின்றது. சினத்தவர் பகைக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். பகைத்தவர் குடிக்கு திருப்புகழ் நெருப்பு, துவம்சம் பண்ணிவிடும். ஆனால் இங்கே முருகப்பெருமான் ஒருமுகம் செருணர் தேய்த்து செல் சமம் உருக்கி, அப்படி அசுரனை வதம் செய்யும் பொழுது சூரகம் சூரனை வதம் செய்யும் போது சூரனை முருகப்பெருமான் அந்த மர செயல்களுக்காக வதம் செய்து அவனை ஆட்கொண்டார் சேவலும் மயிலுமாக. ஆனால் முருகப்பெருமான் அப்படி அந்த சூர குலாந்தகத்தையே குலத்தையே அழிக்கும் பொழுது நடுநிலையை ஒதுக்கி வைத்து செல் சமம் முறுக்கி அதை ஒதுக்கி வைத்து, ஏனென்றால் இறைவன் என்பவன் எந்த பற்றும் இல்லாதவன்.
எவருக்கும் பக்ஷபாத இல்லாதவன். ஆனால் தர்மம் அங்கே கீழே போய் அதர்மம் மேலோங்கும் பொழுது அதை சரிசமம் செய்வதற்கு தெய்வங்கள் அவதாரம் எடுத்து வருகின்றது. அதை நாம இங்கே மகாபாரதத்திலே கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கின்றார் பகவத்கீதையில். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதா அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மனம் ஸ்ரீராம் ஸ்ரீராமிகம். அதாவது எப்பெல்லாம் அதர்மம் ஓங்குகின்றதோ அப்பொழுது என்னுடைய மாயாசக்தியினால் இந்த அவதாரத்தை எடுத்து தர்மத்தை நிலைநாட்டுகின்றேன் அர்ஜுனா என்று கிருஷ்ணர் வாக்கு. அதுபோல் இங்கே முருகப்பெருமான் செல்சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமோடு களம் வேற்றன்றே. அப்படி நடுவு நிலையை கெடுத்து தேவரையும் அசுரையும் ஒப்ப கருதாது தேவர் நல்ல சக்திகளுக்காக நல்லவர்க்காக அசுரரை அழித்தல், அப்படிப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை செய்கின்றது ஐந்தாவது முகம். இதற்கு முருக முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணிய சத்ருசம்ஹார திரிசதியில் ஒரு நாமாவளி ஓம் ஸ்ரீ அசுர குலாந்தகாய நமஹ என்று வருகின்றது. அப்படி அந்த அசுர படைகளை கூண்டோடு அழிக்கின்றது ஒரு முகம் செய்து களம் களவெளி செய்கின்றதாம் ஒரு முகம். அறம் செய்வாரை காப்பது எவ்வாறு அறமோ அதுபோல் மரம் செய்வாரை அழிப்பதும் ஒரு அறமாகும். தெய்வத்தால் ஆகாதெனினும் என்று ஒரு குறள் இருக்கின்றது. அதுபோல் இங்கே தெய்வம் நின்று கொள்ளும், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அதுபோல் இங்கே முருகப்பெருமானின் ஒரு முகமானது அந்த அசுர அங்கே அசுரர்களை அங்கே அழித்து நிர்மூலமாக்கின்றது அந்த ஒரு முகம். ஆறாவது முகம், ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசப்பின் மடவரல் வள்ளியோடு நகையமர்ந்த அன்றே. குறவர் மடமகள் வள்ளி பிராட்டியுடன் அமர்ந்து இனிது மகிழ்ச்சியோடு இருக்கின்றது ஒரு முகம். இச்சாசக்தி வள்ளி பிராட்டி. ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கும் உயிர் உயிர்கள் உயிர்த்து இன்பம் பெற வேண்டிய ஒரு ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் அதற்கு கிரியாசக்தியும் தேவை, இச்சாசக்தியும் தேவை. இந்த இச்சாசக்தியான வள்ளி பிராட்டியுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றதாம் ஒரு முகம். அதுவே இன்பமான முகம். இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் இன்பத்தை கொடுத்து இகபர சுகங்களையும் அளிக்கக்கூடிய ஒரு முகமாக இருக்கின்றது. அந்த வள்ளி பிராட்டியை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் நிறைய இடங்களில் பாடுகின்றார். ஒன்றொடி மோகா நமோ நம திருப்புகழ், தனியா அதிபோக தயாபரணே பாளை குழல் வள்ளி பதம்பணியும் வேளை சுரபவதி மேருவையே.
வள்ளிபிராட்டியுடன் அமர்ந்து இனிது ஒழுகி இந்த உலகத்தில் இருக்கும் ஜீவராசிகளுக்கு இன்பத்தை தருகின்றது ஒரு முகம். இவ்வாறு ஆறு முகங்களையும் வர்ணிக்கின்றார் நக்கீர சுவாமிகள். இதை ஒற்றியே அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழில் கூறுவார். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதியருணாச்சலமே அமர்ந்த பெருமாளே. மேலும் நக்கீரர் சுவாமிகள் இப்போது முருகப்பெருமானின் பன்னிரண்டு கரங்களையும் கூற ஆரம்பிக்கின்றார். அதை நாம் முருகப்பெருமான் அருளால் மீண்டும் அதை பார்ப்பதற்கு நமக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.